Tamil Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing துணை செயலாளர் மற்றும் திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு சேலம் தரணிதரன் அவர்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். வாருங்கள், அவரோடு பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் வந்து தமிழக கவர்னர் RN Ravi அவர்கள் வந்து ஒரு தனி ஆவர்த்தனமே பண்ணிட்டு இருக்கிறாரு. தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை தாண்டி அவர் பல வேலைகளை வந்து செய்துட்டு இருக்கிறாரு. அதுவும் குறிப்பாக இன்னைக்கு வந்து பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் மாநாடை வந்து இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
RN Ravi வந்து ஆளுநர் என்ற பதவிக்கே வந்து ஒரு அவமரியாதை ஏற்படுத்திட்டு வந்துட்டார். வருங்காலத்தில் ஆளுநர் பதவி அபாலிஷ் செய்யப்பட்டால் அது காரணம் RN Ravi தான் இருப்பார். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து இவ்வளோ கடுமையான தீர்ப்பு கொடுத்ததே இல்லை. As soon as possible அப்படின்னு தான் இருக்கும். எதனாலனா ஆளுநர்களுக்கும் அவங்க அதிகாரம் புரிஞ்சுது. ஏன்னா ஆளுநர்கள் இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதுறதுக்கு முன்னாடி கான்ஸ்டியூஷனல் டிபேட் இருந்தது. அந்த டிபேட் நடந்தும்போது அதிகமாக விவாதிக்கப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஆளுநரோட செயல்பாடுகள் தான்.
ம் ம்
அப்போ வந்து ஆளுநர்கள் வந்து நியமிக்கப்படலாமா தேர்ந்தெடுக்கப்படலாமா அப்படின்லாம் விவாதங்கள் வந்த மாதிரி ஆளுநர் என்பவர் தேர்ந்தெடுக்க தான் நியமிக்க தான் பண்ணணும், தேர்ந்தெடுக்கக்கூடாது அப்படின்னு அம்பேத்கர் அவர்களே சொன்னார்.
ம் ம்
காரணம் என்னன்னா, அவர் நியமிக்கப்பட்டால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை அவர் செயல்பட விடாமல் பண்ணலாம், அவங்க செயல்பாட்டுக்குள்ளார அவர் வந்து இன்டர்வீன் பண்ணலாங்கிற காரணத்தினால தான் அவர் நியமிக்கணும். ஏன்னா மாநிலத்துக்குன்னு ஒரு சில மாநில பட்டியலில் ஒரு சில விஷயங்கள் வருது, ஒன்றிய பட்டியலில் ஒரு சில விஷயங்கள் வருது, அப்புறம் ஒத்திசைவு பட்டியலும் இருக்குது. மாநிலம் ஒன்றியமும் சேர்ந்து செய்யணும்னு. ஸோ மாநில அரசு வந்து மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. எது எது இந்த மாநில அரசு கீழே இருக்க பட்டியலையும் ஒத்திசைவு பட்டியலில் இருக்க விஷயத்தையும் செய்யறதுக்காக, நேஷனல் இஷ்யூஸ்க்காக நேஷனல் கவர்மெண்ட், சரிங்களா?
ம்
அதுவும் நம்ம தமிழ்நாடு லோக்கலுக்கு இதில் அவங்க வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் மக்களோட குரல்.
ம்
அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டோட வேர்டிக்ட் நீங்கள் லேட் 50ஸ்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்து பார்த்துக்கோங்களேன், அவங்க கிளியராக எப்பயுமே சொல்லியிருப்பாங்க, ஆளுநர் என்பவர் அமைச்சரவை குழுவின் வெறும் வெளிப்பாடு தான்.
ம்
கான்ஸ்டியூஷனை ஏன் ஆளுநர் ஜனாதிபதிலாம் வந்தாங்கன்னா, நம்ம வெஸ்ட்மின்ஸ்டர் சிஸ்டம் யூகேல இருக்க இங்கிலீஷ் சிஸ்டம் ஃபாலோ பண்ணதுனால பிரிட்டிஷ் சிஸ்டம், அந்த சிஸ்டம்ல வந்து ஜனநாயகம் வந்தபோது கிங்கையும் குவீனையும் வந்து எலிமினேட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு செரிமோனியல் பவர் கொடுத்துருந்தாங்க.
ஓ ஓ
எந்த பில்லுனாலும் வந்து அந்த பில்லை போய் அவங்ககிட்ட கடைசி ஒப்புதலுக்கு போகுது. ஆனால் மக்கள் இருக்கு பாருங்க, மக்களுக்கு வாக்களித்து தான் அரசாங்கம் வருது.
ம்
அதனால ஏதாச்சும் ஒரு சட்டமன்றத்தில் ஒரு பில் பாஸ் ஆச்சுன்னா, அங்கே இருக்க பாராளுமன்ற பில் பாஸ் ஆச்சுன்னா, ராஜாவோ ராணியோ, அப்போ ராணி இப்போ ராஜா இருக்காங்க, அவங்க வந்து அதை நிராகரிச்சதே கிடையாது.
மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. ம் ம்
ஏன்னா நமக்கும் மக்களுக்கு ஒரு சம்மந்தம் இல்லைன்னு. அவங்களுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் ஃபங்க்ஷன் மட்டும்தான், பதவி பிரமாணம் செய்யறது, ஜனநாயகப்படி நடக்குதா இல்லையான்னு பார்க்குறது, அது மட்டும்தான் அவங்களோட வேலை.
ம் ஒரு கௌரவ
ஜனநாயகத்தை காக்கிறவர் தான் அவர், ஜனநாயகத்தை சீரழிக்கிறவர் இல்லை.
ஓ
RN Ravi வந்து ஜனநாயகத்தை சீரழிக்கிற வேலையை செய்கிறார்.
சரி சரி.
ஸோ அதனால தான் உச்சநீதிமன்றம் வந்து இவ்வளோ தீர்ப்புகள் கொடுத்தும், பஞ்சாப் தீர்ப்பு கொடுத்தும் அப்பயும் திருந்தாத ஆளுநர் ரவிக்கு எக்ஸ்பிளிசிட்டாக இந்தியாவில் இருக்க எல்லா ஆளுநருக்குமே வந்து 3 மாதத்துக்குள்ளார நீங்கள் ஏதோ ஒரு வேர்டிக்ட் கொடுக்கணும், ரெண்டாவது திருப்பி அமிச்சா ஒரு மாதத்துக்குள்ளார நீங்கள் வந்து பில்லுக்கு பாஸ் பண்ணணும் அப்படின்லாம் கடுமையான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி 10 பில் ஏதோ ஒரு ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சாரோ அது வந்து தவறு, நீங்கள் அனுப்பிச்சிருக்கிறதே தவறுன்னு சொல்லி டீம் டு பி கிவன் அசன்ட்னு சொல்லி அசன்ட் கொடுத்தாங்க.
பாஸ் பண்ணிட்டேன்.
அப்படி இருக்கும்போது இவர் ராஜினாமா பண்ணிட்டு தான் போயிருக்கணும். ஏன்னா நாம வந்து ஆளுநர் பதவிக்கு அவமதிப்பு கொண்டு வந்திருக்கோம், நம்ம செயலை வந்து உச்சநீதிமன்றம் தவறுன்னு சொல்லியிருக்காங்கன்னு.
ம். நிச்சயம். ம்.
ஆனால் இவர் அதை எதையுமே செய்யாமல் திருப்பி வந்து அவர் ஒரு வைஸ் சான்சலர் கூட்டத்தை கூட்டுறது வந்து அவரை பற்றி நம்ம என்ன சொல்றதுனே தெரியல.
ம்.
ஆனால் இதெல்லாம் செய்யறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறது இல்லை.
நிச்சயம். ம்.
அதே மாதிரி யாரும் மதிக்காம சர்வாதிகார விஷயம் செய்கிறாங்களோ அவங்களுக்குலாம் நல்லா பதவி கொடுத்து கௌரவிக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தோம்னா, அவங்க வந்து நம்ம அப்படி பண்ணிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து அடுத்து துணை ஜனாதிபதி தருவாங்க, இல்லை நமக்கு ஜனாதிபதி பதவி தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறது தான்.
ம். ம்.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆளுநர் இப்போ இருக்க துணை ஜனாதிபதி ஆளுநராக இருந்து போனவர் தானே.
ஆமா, ஆமா.
ஸோ அதனால் அவர் கூட விட சொல்லலாம், நீ இப்படியே பண்ணிட்டு இருப்பா, உனக்கும் துணை உனக்கும் வந்து வைஸ் பிரசிடென்ட் பதவி கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
<laughs> ம். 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 ம்.
அதனால தான்
பிஜேபிக்கு எதிராக எங்கெங்க ஆட்சி நடந்துட்டு இருக்கிறோம் அங்கே எல்லாமே இந்த வேலைகளை வந்து பிஜேபி அரசாங்கம் வந்து பண்ணிட்டு இருக்கு. கேரளாவும் சரி, மேற்கு வங்கம் சரி. இப்போ இவர் மட்டும் இல்லையே, நமக்கு இதற்கு முன்னால இருந்த ஆளுநர் கூட தமிழகத்துக்கு எதிராகத்தான் எல்லா வேலைகளையும் வந்து செய்துட்டு இருக்காங்க. அது திட்டமிட்ட ஒரு பிஜேபியினுடைய அஜெண்டாவாக நீங்க பாக்குறீங்களா?
செயல்தான். இல்லை இங்கே இப்போ எந்த பில்லுமே வந்து இப்போ பாஜக ஆளுகின்ற மாநிலமோ இல்லை பாஜகவோட கூட்டணியில் இருக்க மாநிலமோ ஒரு சட்டம் மசோதா போகுது அப்படின்னு வந்து பார்த்தா அரை மணி நேரத்தை கூட பில்லுக்கு கிளியர் ஆகுது, ஒரு நாளில் கூட ஆகுது, ஒரு வாரத்தில் கூட ஆகுது, ஒரு மாசத்துல கூட ஆகுது, 2 மாசத்துல கூட ஆகுது.
ம். ஓ. ம். ம்.
ஆனால் நாம் பாஜக எதிர்க்கிற கட்சிகள் இருக்கிற மாநிலத்தில் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் தான் கூட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஏற்ற மசோதா வந்து
ம். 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 நிறுத்தி வைக்கிறாங்க.
நிறுத்தி வைக்கிறாங்க.
ம். ம். இல்லை, இப்போ இது மிகப்பெரிய ஒரு சிக்கல், இந்திய அரசியமைப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கு. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மக்கள் நலன் சார்ந்து சில விஷயங்களை கொண்டு வரும்போது அதை எதுக்கிறத மட்டுமே மத்திய அரசாங்கம் வந்து வேலையாக வச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து உச்சநீதிமன்றம் அவங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இதுக்கு வந்து உத்தரவெல்லாம் போட்டாங்க, இதை அமல்படுத்தினாங்க. ஆனால் துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் வந்து மிக கடுமையான தாக்கீதை வந்து உச்சநீதிமன்றத்தின் மீது செலுத்தியிருக்கிறாரு. இது வந்து பாராளுமன்றத்தை விட சக்தி வாய்ந்ததா உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. அவர் மட்டும் இல்லை, அவரை தொடர்ந்து நிஷிகாந்த் துபேன்னு சொல்லி ஒரு அமைச்சர், இன்னொரு அமைச்சர் கூட பேசியிருக்கிறாரு. இது எப்படி, இது மத்திய அரசாங்கம் இவங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்குதா? இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இப்போ என்ன ஆர்டிகல் 142 Gives absolute justice. அதெல்லாம் இவங்க குறை சொல்லியிருக்காங்க. ஆனால் ராமர் ஜென்மபூமிக்கு அதை வச்சு தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்போ இனிச்சதுல உங்களுக்கு எதனால உச்சநீதிமன்றத்தை சுட்டி காமிக்கிறாங்களே ஒன்றிய பாஜக அரசு. இப்போ என்னன்னா, ஒன்றிய பாஜக அரசு வந்து எப்படி மக்களை வந்து மெனிப்புலேட் பண்ணலாம், உண்மைகளை சொல்லாமல் பொய்யை சொல்லி அவங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறது, ஊடகங்களை விலைக்கு வாங்கி பண்ணுறது, அந்த மாதிரி வேலை தான் செய்கிறாங்க. ஸோ ஏன்னா ஒரு ஜனநாயகத்தில் இன்னமும் இந்திய ஜனநாயகத்தில் என்னதான் எலெக்ஷன் கமிஷனில் அவங்க கைப்பற்றிருந்தாலும் 90% மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதான்.
ம்.
அந்த மக்கள் பர்செப்ஷன் வந்து மோசமாக இருக்கு. இப்போ ஆளுநருக்கு எதிராக சொன்னதால் உச்சநீதிமன்றமே சொல்லிட்டாங்கன்னு அந்த பர்செப்ஷனை வந்து சரி பொய்யா மக்கள்கிட்ட மனிப்புலேட் பண்ணி அந்த பர்செப்ஷனை வந்து பாஜக ஆதரவாக திருப்புறதுக்காக தான் இந்த மாதிரி முக்கியமான ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு பேச சொல்றது.
ம். ஓ. ம்.
இப்போ என்ன இருக்கும், இதுக்கு முன்னாடி வந்து ஆளுநர் பண்ணுறதான் சரிதாங்க, இங்கே ஊழல் நடக்குது அதனால தான் ஆளுநர் இப்படி பண்ணுறாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. உச்சநீதிமன்றம் வந்து ஆளுநர் பண்ணுற தவறுன்னு சொன்ன உடனே ஆல்ரெடி இவங்களே உச்சநீதிமன்றம் நிறைய தடவை கோட் பண்ணியிருக்காங்க, உச்சநீதிமன்றம் நமக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காது இதுன்னு. அதனால் மக்கள் மத்தியில் அவங்களுக்கு ஆதரவு குறையும்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த மக்கள் மத்தியில் ஆதரவு வர வைக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க செய்கிறாங்க.
ம். ம். இல்லை, இது
அதனால தான் அப்படி பண்ணுறது. இப்போ ஒரு ஜனநாயகம் வந்து பார்த்தீங்கன்னா லெஜிஸ்லேட்டிவ் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ்.
ம்.
லெஜிஸ்லேட்டிவ்னா இது சட்டமன்றம், பாராளுமன்றம். எக்ஸிக்யூட்டிவ்னா chief, I mean president, governor, அதுக்கப்புறம் ஜுடிஷியரி. இது மூணுமே இருந்தால் தான் அந்த நாடு செயல்படும்.
ம். ஜனநாயகம். ம்.
இந்த ரெண்டுமே இப்போ ஜனநாயக இப்போ சட்டமன்ற ஜனநாயகத்தை தாண்டி போச்சுன்னா ஆளுநர் கேள்வி கேட்கலாம், இல்லை ஜனாதிபதி கேள்வி கேட்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஜனாதிபதியோ ஆளுநரோ ஜனநாயக விரோத சில கண்டிப்பாக வந்து உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டுதான் ஆகணும்.
ம்.
அப்படிதான் வந்து செக்ஸ் அண்ட் பேலன்ஸுங்கிறது.
ம். ம்.
ஒரு விங்குக்கே வந்து எக்ஸ்ட்ராடனரி பவர் கிடையாது.
ம்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஆளுநரும் சரி ஜனாதிபதியும் சரி அவங்களுக்கு இம்யூனிட்டி இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு இம்யூனிட்டி இருந்தாலும்
ம்.
அவங்கள கேள்வி கேட்குற அதிகாரம் சரிங்களா எங்களுக்கு இருக்கு.
ம்.
அவங்க செயல்பாடுகளை கேள்வி கேட்குற அதிகாரம் எங்களுக்கு இருக்கு. அவங்க செயல்பாடுகளை நாங்கள் திருப்பி அனுப்பலாம்.
உச்சநீதிமன்றத்தில்.
அந்த ஆர்டிகல் இந்திய 361 இருக்கு.
ம். ம். இல்லை, இப்போ இந்த அளவுக்கு எதிர்வினை எல்லாம் நடந்துட்டுருக்கு, ஜனாதிபதிக்கு எதிராகவும் இவர் கவர்னருக்கு எதிராகவும். இப்போ துணை வேந்தர்களுக்கான மாநாட்டை வந்து தமிழ்நாட்டில் கூட்டியிருக்கிறாங்க. பல்வேறு கட்சிகளும் சரி, தமிழக அரசுமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தது. இன்றைக்கு கூட தனியார் பல்கலைக்கழகங்கள், அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் இதை புறக்கணிச்சிருக்கிறதாக தகவல் வருது. இதை எப்படி பார்க்குறீங்க சார்? இது இப்போ தொடர்ந்து எந்த மாதிரியான எதிர்வினை ஏற்படுத்தும்? இல்லைன்னா இது வந்து துணைவேந்தர்களை கட்டுப்படுத்துமா? இவர் இப்போ இப்படி ஒரு கூட்டம் கூட்டியிருக்கிறாரு. இல்லைன்னா இதுக்கு முன்னால் இருந்ததுக்கும் இப்போ உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு கூட்டக்கூடிய ஒரு முக்கியமான கூட்டம் இது. இது எந்த மாதிரியான பாதிப்புகளை உருவாக்கும்? இல்லைன்னா பின்விளைவுகள் எந்த மாதிரி இருக்கும்?
சார், உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறமும் அவருடைய செயல் வந்து நான் என்ன உச்சநீதிமன்றம் மதிப்பனா, அவர் ஈகோஸ்டிக்கான செயல், நான் வந்து உச்சநீதிமன்றத்தை கண்டுக்கல, அவங்க என்னன்னாலும் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது.
ம். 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 ம்.
ஆனால் கண்டிப்பாக இது வந்து உச்சநீதிமன்றம் இது கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க.
ம்.
இந்த ஆளுநர் ரவி இப்படி பண்ணிகிட்டே இருக்கிறது வந்து வருங்காலத்தில் நம்மளுடைய சொன்ன மாதிரி ஆளுநரே இல்லாத போகிறதுக்கு வழிவகுக்கும்.
ஓ ஓ
அதே மாதிரி அப்படி பண்ணுறதுனால தமிழ்நாடு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. அவங்க எல்லாருக்குமே வந்து உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரியுது. அதனால இப்படி பண்ணிட்டே இருந்தால் நமக்கு தான் நல்லது.
ம் ம்
ஏன்னா வந்து மக்கள் வந்து எப்படி பாஜக துணி தான் செய்கிறாங்கன்னு தெரியுது. எப்படி பாஜக மக்கள் இங்கே தமிழ்நாட்டில் வர விடுவாங்க?
ம்
நோட்டா கீழே தான் அவங்களுக்கு வாக்கு வரும்.
ம் ம் ம். இவர் பல்வேறு வேலைகளை வந்து தமிழகத்தில் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. மிக முக்கியமாக சில நாட்களுக்கு முன்னால் மதுரையில் நடந்த ஒரு கல்லூரி மீட்டிங்கில் வந்து ஜெய் ஸ்ரீராம் முழக்கமிட்டிருக்கிறாரு. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இந்த ஆர்என் ரவி வந்ததுலேருந்தே அவர் வந்து ஒரு பாஜகவோட ஆர்எஸோட செய்தி தொடர்பாளர் போல தான் நடந்துட்டு இருக்காரு. ஒரு செய்தி தொடர்பாளர்னா வந்து அவங்களுக்கு பெரிய பதவி இருக்கிற சூழ்நிலை இல்லை.
ம் ம் ம்
அவர் வந்து ஒரு ஆளுநராக இருந்து அந்த செய்தி தொடர்பாளர் வேலையை செய்யும் போது எல்லா ஊடகங்களும் அதை கவர் பண்ணுறாங்க.
ம்
எல்லா செய்தி சேனல் எல்லா ஊடகமும் அதில் வர்றதுனால அவருக்கு ஒரு நல்ல, அதனால் ஒரு அவங்களோட கொள்கையை வந்து இங்கே மறைமுகமாக பரப்புறதுக்கு ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா ஆர்என் ரவி அப்படி சொல்ல சொல்ல தான் இங்கே பெரியார் வளர்றார்.
ம் ம் நிச்சயமா.
சரிங்களா? அவர் பேச பேச இங்கே பெரியாருக்கு வளர்ச்சி அடைகிறது, திராவிட கொள்கைகளுக்கு வளர்ச்சி அடைகிறது. அவர் வந்து வேணும்னே ஒரு முதல் குடிமகனாக ஆளுநர் வந்து மக்களை வந்து இங்கே ஒரு நான் பார்ட்டிசனாக நடந்துக்கணும்.
ம் ம்.
சரிங்களா? ஒரு எந்த அரசியல் கட்சிக்கு சார்ந்தும் நடந்துக்கூடாது. ஆனால் அவர் இது வரைக்கும் அவர் ஆளுநர் ஆனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எப்பயுமே அவர் பேசுவது எல்லாமே வந்து ஒரு பட்சமாக தான் இருக்கு.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய செயல்பாடுகள் தான் அவர்கிட்ட இருந்து வெளிப்பட்டுட்டு இருக்கு தொடர்ந்து.
ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம இதை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக தான் வந்து நமக்கு போயிட்டுருக்கு. மத்திய அரசாங்கம் வந்து தமிழகத்தின் மீதும் சரி பல்வேறு மாநிலங்கள் மீதும் தன்னுடைய கொள்கைகளை புகுத்தக்கூடிய வேலைகளை தான் செஞ்சிட்ருக்கு. சமீபத்தில் புதிய கல்விக் கொள்கையை வந்து திணிச்சிட்டு இருந்தாங்க. அதை கடுமையாக தமிழக அரசு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில் மகாராஷ்டிராவில் ஒரு வாரத்துக்கு முன்னால் இதை அனுமதிச்சாங்க. மூன்றாவது மொழியாக இந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லி 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் இந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லி பட்னாவிஸ் வந்து அறிவிச்சார். மிக கடுமையான எதிர்ப்பு வந்ததை அடுத்து வந்து இதை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இல்லை நாங்கள் கட்டாயம்னு சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், இது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் கிடையாது. பாஜக கட்சி உருவானது, ஆர்எஸ்எஸ் உருவானது, அதுக்கப்புறம் பாஜக வந்தது. அவங்க கொள்கையை வந்து எப்பயுமே மறைக்கல.
ம் ம்
சரிங்களா? அவங்க கொள்கை வந்து ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே உணவுங்கிறது தான்.
ம்
இந்தியாங்கிறது வந்து வேற்றுமையில் ஒற்றுமை. இங்கே இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம தமிழ் பேசுகிறோம், நம்ம அசைவ உணவுகள் சாப்பிட்றோம். அதே ராஜஸ்தான் போனீங்கன்னா அவங்க ராஜஸ்தானி பேசுகிறாங்க, வெறும் வெஜிடேரியன் தான் அங்கே 99.9% மக்கள் சாப்பிட்றாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி இதே நாகாலாந்து போனீங்கன்னா அங்கே இருக்க கடவுள் வேறு, அங்கே இருக்க மொழி வேறு, அதுக்கப்புறம் அங்கே அவங்க நாய் இறைச்சி கூட சாப்பிட்றாங்க.
ம் ம் ஆமாம்.
கேரளா போனோம்னா மாட்டு இறைச்சி சாப்பிட்றாங்க. அதே மாதிரி உடை இங்கே நார்த் ஈஸ்டில் நாகாலாண்டில் இருக்க உடையும் மிசோரமில் இருக்க உடையும் வேறு, நாம போடுற உடையும் எல்லாமே முழுமையாக வேறு. ஸோ அதனால் இந்த நாட்டில் இருக்க ஒவ்வொரு 300-500 கிலோமீட்டர் நாட்டில் போனீங்கன்னா எல்லாமே மாறும், மொழியிலிருந்து உடைகள். எப்படி இது ஐரோப்பா கண்டத்தில் இருக்க நாடுகளோட இங்கே இருக்கிற மாநிலங்கள் வேற்றுமையான மாநிலங்கள் எல்லாமே வந்து வந்து ஒரு பை சான்ஸ் ஒன்று வந்தது தான். வந்து வரலாறு 2000 வருஷம் 3000 வருஷம் ஒன்றா இருந்ததில்ல. இந்த நாடு வந்து ஒரு டெலிகேட் பேலன்ஸில் தான் இயங்குது. நேரு அவர்களோட ஃபோர்சைட்னால தான் இந்த எல்லாருக்குமே வந்து அந்த அவங்களுக்கு தர வேண்டிய உரிமையை கொடுத்து அவங்களோட குரல்களை கேட்டதுனால தான் இந்த நாடு வந்து ஒரு சிறந்த நாடாக திகழ்ந்து உலகத்திலே 3வது பெரிய பொருளாதாரமாக இன்னைக்கு திகழ்ந்துட்டு இருக்கு. அது வந்து இப்படி இதே ஒரு அரேஞ்ச்மெண்ட்ல இந்த வேற்றுமையை மதிச்சா மட்டும்தான் இந்த நாடு வந்து ஒரே நாடாக திகழும். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு இல்லை, எல்லாரும் தமிழ் பேசக்கூடாது, எல்லாரும் ஹிந்தி தான் பேசணும், யாரும் தெலுங்கு பேசக்கூடாது, எல்லாரும் இங்கே வந்து ஹிந்தி தான் பேசணும், யாரும் வந்து இங்கே வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு சாப்பாடை சாப்பிடக்கூடாது, எல்லாரும் வந்து சப்பாத்தியும் தாலும் தான் சாப்பிடணும், எல்லாரும் வந்து அங்கே இருக்கிற நேரு ஜாக்கெட்டை தான் போடணும் இந்தியா ஃபுல்லாக அப்படின்னு நினைக்கிறாரு. அதுதான் இந்தியாவுக்கு வர மிகப்பெரிய இவங்களோட சித்தாந்தத்தில் இருக்க சிக்கல். அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, இல்லை இல்லை எல்லாமே வந்து ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை தான் நம்ம எதிர்க்கிறோம், கடைசி வரைக்கும் எதிர்ப்போம். தமிழ்நாடு தான் வந்து நீங்கள் வரலாறுலேன்னு எடுத்துக்கோங்க, முகலாயர்கள் வந்தபோது கூட நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வர விடல. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் நம்ம எதிர்த்திருக்கோம்.
இப்போ மகாராஷ்டிராவில் இந்த பிரச்சனையாக பேசும்போது உத்தவ் தாக்கரே அவர்கள் வந்து
இல்லை இல்லை, அதுதான் நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான் இந்தியாவுக்கே வந்து சமூக நீதி காவலராகவும் மாநில சுயாட்சி காவலராகவும் இப்போ திகழ்றார். எந்த விஷயம்னாலும் வந்து அது தமிழ்நாட்டில் இருந்தால் குரல் முதல் குரல் எழுது, தமிழ்நாடுனால தான் அந்த விஷயம் வராமே போகுது. இப்போ மும்மொழி கொள்கை அவருக்கு எதிர்ப்பு முதல் முதல்ல தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சது. தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா, கர்நாடகாலேருந்து கேரளா, கேரளாலேருந்து தெலுங்கானா, தெலுங்கானாலேருந்து இப்போ மகாராஷ்டிரா. அதே மாதிரி வந்து நம்ம டீலிமிட்டேஷன் வந்த பற்றி யாருமே பேசல. முதல் முதல்ல பேசுன முதலமைச்சர், அப்புறம் அது இந்தியா ஃபுல்லாக பேசப்பட்டது. இந்தியா முழுமையும் பேசப்பட்டதுக்கப்புறம் ஒரு கட்சியில் ரெண்டு கட்சியில் 8 மாநிலத்திலிருந்து முக்கிய கட்சி நிர்வாகிகள் வந்தாங்க, 3 முதலமைச்சர்கள், ஒரு துணை முதலமைச்சர்கள் வந்தாங்க. இதுக்கு எல்லாமே முக்கிய காரணம் நம்ம முதலமைச்சரோட செயல்பாடுகள் தான்.
இல்லை, இது ஒரு மிகப்பெரிய யுத்தமாகவே வந்து போயிட்டுருக்கு சார். இப்போ வரலாற்றுக்கு முந்தைய ஆரியர் திராவிட யுத்தம் இதையே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இவங்களுடைய இப்போ கல்வி மூலமாக உள்ளால எப்படியாவது காவியை புகுத்துறது, மொழி மூலமாக எப்படியாவது காவியை புகுத்துறது, இது வந்து இதற்கான எதிர்வினை தமிழ்நாடை தாண்டி இப்போ பரவிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு இந்தியா முழுவதும் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு? ஏன்னா வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல மொழிகளை அழிச்சாச்சு. அந்த அச்சுறுத்தலை தான் மராட்டியத்தில் வந்து பேசுகிறாங்க. எங்களுடைய மராட்டிய மொழி அழிவின் விளிம்பில் இருக்குது. நம்ம இங்கே தமிழ் வந்து ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ மகாராஷ்டிராவில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்துக்கள், ஆனால் இந்திக்கள் அல்ல இந்தி அல்ல, நாங்கள் எங்களுக்கு இந்தி வேண்டாம், எங்களுக்கு மராட்டியம் தான் முக்கியம், தேவை உள்ளவன் இந்தி படிச்சுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு நெருப்பாக இந்தியா முழுவதும் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த பிரச்சனை
ஆல்ரெடி மாறிட்டு இருக்கே சார், ஆல்ரெடி மாறிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு எப்படி நமக்கு தமிழ்நாட்டில் தமிழ் முக்கியமோ, தெலுங்கானால தெலுங்கு முக்கியம், ஆந்திராவில் தெலுங்கு முக்கியம், கர்நாடகாவில் கன்னடா முக்கியம், மகாராஷ்டிராவில் மராட்டி முக்கியம், வட பெங்காலத்தில் பெங்காலி முக்கியம். அதே வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா ரிலீஜியன் லாங்குவேஜ் மூவ்மெண்ட் பங்களா போர்க்கோன்னு சொல்லி கர்கா சாட்டர்ஜி அவர்கள் அந்த நிறுவனம் மூலமாக அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அசாமில் வந்து அசாமீஸ் பிரச்சனை. அதனால் அந்தந்த அந்தந்த மக்களுக்கு அந்தந்த மொழி தான். அவங்க ஒரு மக்களுக்கு ஒரு தனி ஒரு ஐடென்டிட்டின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மக்கள் ஒரு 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 வரலாறு தமிழர்கள் தான் வந்து முன்னோடிகள் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சியே இப்போ சொல்லுது.
ம்
4500 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே இரும்பு இருந்தது, இரும்பு நம்ம காய்ச்சினதுக்கு ஆதாரங்கள் இருக்கு, கீழடியில் இன்னும் ஆதாரங்கள் இருக்கு. அப்படின்னா ஒரு மூத்த கலாச்சாரமாக நம்ம இங்கே திகழ்கிறோம், சரிங்களா? அப்படி திகழ்றதுக்கு நமக்கு ஐடென்டிட்டி என்ன? மொழி, சரிங்களா?
நிச்சயமா.
மதம் கூட கிடையாது, மொழி தான் முக்கியம். அதனால தான் மொழியை எடுத்தால் இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து போராட்டம் வரும். ஆனால் அந்த பாஜக இருக்க மோடி, அமித்ஷா அவர்கள்லாம் வந்து புத்தகம் படிக்கிறதில்ல, அதனால அவங்களுக்கு புரியறதில்ல. அவங்களுக்கு வந்து இந்த ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே நாடு ஆக்கிட்டா கார்பரேட்டுகளுக்கு சுலபம். இந்தியா ஃபுல்லாக ஒரே பேக்கெட், ஒரே கம்பெனி தான் இருக்கும், ஒரே பொருட்கள், ஒரே ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஒருத்தர் கையில் கொடுத்துடலாம், ஒரே துணி இண்டஸ்ட்ரி, அந்த துணி இண்டஸ்ட்ரி ஒருத்தர் கையில் கொடுத்துடலாம், ஒரே உணவு இண்டஸ்ட்ரி, அந்த உணவு இண்டஸ்ட்ரி ஒரு கையில் கொடுத்துடலாம். அதனால் அப்படியே பண்ணி அதுதான் அவங்களோட சிந்தனை. ஆனால் ஹிந்தி, ஹிந்து, ஹிந்துத்துவா தான் பாஜக கொள்கை. அவங்களுக்கு வந்து வெறும் ஹிந்தி மட்டும் தனியாகிறது இல்லை, ஹிந்தி, ஹிந்து, ஹிந்துத்துவா. ஹிந்திக்கு அவங்களுக்கு ஹிந்தியே இந்தியா மொழி கிடையாது சார். ஹிந்தியே வந்து பெர்ஷியாலேருந்து வந்தது. ஹிந்திங்கிற மொழி சொல்லே வந்து பர்ஷியன் மொழியோட சொல். உலகத்தில் இருக்க ஒரே மொழி, அந்த மொழியோட சொல்லே வந்து அந்த மொழியில வராது வந்து ஹிந்தி மொழி தான். அது 300 வருஷம் 350 வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்திங்கிற மொழியே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஏன் அவங்க ஹிந்திக்கு இந்த பற்றுனா, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு மொழி இந்தியா ஃபுல்லாக ஆக்கிடணும், இந்த நாட்டை ஹோமோஜினைஸ் ஆக்கணும். அதுதான் அவங்களோட சிந்தனை, சித்தாந்தம்.
எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்தீங்க. நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.